அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நேரத்திலையும் யோபு 42 அதனுடைய 12வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆமீன் சொல்லிருங்களேன். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? இப்போது இருக்கிறது போல எப்போதும் இருக்க மாட்டா என்று ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார். ஆமீன் சொல்லுங்களேன். யோபுவோடைய முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆண்டவர் ஆசீர்வதித்தேன் என்று சொல்லுகிறார். பிரதர், என் நிலைமை எப்போ மாறப்போகுதுன்னு கேக்குறீங்களா? நிறைய பேருக்கு வருஷ கணக்கா நான் கஷ்டப்படுகிறேனே பிரதர், பெருசா எந்த மாற்றமும் வந்த மாதிரி தெரியலையேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? ஓடிக்கிட்டே இருக்கிறேன்னு நிறைய பேர் புலம்புறீங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன்னு நிறைய பேர் வேதனைப்படுறீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இப்பொழுது இருக்கிறது மாதிரி நீ எப்பொழுதும் இருக்க மாட்டாய். ஏனால் யோபு ஒரு காலகட்டத்துல சோதனையின் வழியாய் போனான், உபத்திரவத்தின் வழியாய் போனான், பாடுகளின் வழியாய் போனான், அவமானத்தின் வழியாய் போனான். ஆனால் அவன் முன் நிலைமையை மாதிரி அவன் பின் நிலைமை இருக்கவில்லை. அவன் முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆண்டவர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தாராம். உனக்கு ஏதாவது ஒரு போராட்டம் வருதுன்னு வையி, ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வையி, ஏதாவது உபத்திரவம் வருதுன்னு வை, உனக்கு டபுள் போர்ஷன் பிளெஸ்ஸிங் ரெடி ஆகிருச்சுன்னு அர்த்தம். அதனால இப்படியே இருந்துருவானா பிரதர், இப்படியே என் வாழ்க்கை முடிஞ்சு போயிருமாக பிரதர், இப்படி நல்லா கேள்வி கேட்காத. இப்பொழுது இருக்கிற மாதிரி எப்போதுமே இருக்க மாட்டாய். கர்த்தர் உன் வாழ்க்கையில பயங்கரமான அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமென். நிறைய பேர் என்கிட்ட சொல்றாங்க, இப்படியே இருந்துருவானா பிரதர், இப்படியே வாழ்க்கை போயிருமா பிரதர்ன்னு. இப்போது இருக்கிற மாதிரி நீ எப்போதும் இருக்க மாட்ட. நான் உன்கிட்ட சொல்ற, காத்து எப்பவும் ஒரே பக்கமாக வீசும், உன் பக்கமும் காத்து வீச போகுது. ஆமீன்னு சொல்லுங்களேன். உன் பக்கமும் உயர்வு வரப்போகுது. யோபுவனுடைய பின் நிலைமையை பார்க்கிலும் முன் நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமை. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, முன்னாடி இருந்ததை விட பின்னாடி நிலைமை, என் பிசினஸ் ரொம்ப மோசமா போகுது, என் வாழ்க்கை ரொம்ப மோசமா போகுதுன்னு. ஆண்டவர் சொல்றாரு, உன் பின்னாடி நிலைமையில நீ இன்னைக்கு கஷ்டப்படலாம், இன்னைக்கு நீ அவமானப்படலாம், இன்னைக்கு சில வேதனையில இருக்கலாம், சில கடன்ல இருக்கலாம். உன் பின் நிலைமையை ஆண்டவர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி. இப்படியே இருந்துருவேனா, இப்படியே லைஃப் போயிருமான்னு சொல்லி சிந்தித்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு இப்போது மாதிரி நீ எப்போது இருக்க மாட்டாய், உன்னை தேவன் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கொடுத்து கர்த்தர் கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.